ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Mahanadi இந்த வாரமும் ப்ரொமோ வரல. நிறைய பேர் வந்து ப்ரொமோ பார்த்து தான் வந்து நமக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கும் அப்படின்லாம் வந்து நேற்றுக்கே நிறைய கமெண்ட்ஸ்லாம் பண்ணியிருந்தீங்க. பட் இன்னைக்கும் இந்த வாரமும் ப்ரொமோவே ரிலீஸ் பண்ணலை. அதுவுமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 10 சீரியலோடைய ப்ரொமோ வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ரிமைனிங் மூணே மூணு சீரியல், அதுவுமே ப்ரைம் டைமில் மகாநதி அண்ட் ஆஹா கல்யாணம் சீரியலோடைய ப்ரொமோ மட்டும்தான் வரல. ஸோ நிஜமாவே ரொம்ப டிசப்பாயிண்டட் தான். Because இந்த சண்டே ப்ரோமோ 10 மணிக்காக காலையிலேருந்து நம்ம வெயிட் பண்ணுறோம். 10 மணி எப்படா ஆகும்னு சொல்லிட்டு இம்மிடியட்டாக போயிட்டு செக் பண்ணி பார்க்கும்போது நம்ம எதிர்பார்க்குற ஒரு ப்ரோமோ வரல அப்படின்னா எந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்கும்னு எனக்குமே புரியுது. ஸோ நானுமே ஒரு 20 மினிட்ஸ் வெயிட் பண்ணி பார்த்தா கொஞ்சம் லேட்டாவது அப்லோட் பண்ணுறாங்களான்னு சொல்லி. பட் அட் ஏ டைமில் எல்லா ப்ரொமோஸுமே ரிலீஸ் பண்ணிவிட்டு இன்னும் அந்த சில ரெண்டே ரெண்டு ப்ரோமோ தான் ரிலீஸ் பண்ணல. ஸோ மேபி லாஸ்ட் வீக் மாதிரி நாளைக்கு ப்ரோமோ ரிலீஸ் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. பட் நிறைய சீன்ஸ் அந்த ஃபுட்டேஜ்லாம் வந்து ஸ்டாக்ல இருக்கும். ஏன்னா இந்த ஷெடியூலில் நிறைய ஷூட் பண்ணிட்டாங்க. அதுவுமே இந்த ஷெடியூலோட லாஸ்ட் டே இன்னைக்கு தான். நான் சடனாக இன்னைக்கு டிசம்பர் 15 பார்த்ததுமே கொஞ்சம் ஷாக் ஆயிடுச்சு, இதுக்குள்ளே ஷெடியூல் முடிஞ்சிடுச்சா அப்படின்னு சொல்லி. ஸோ இன்னைக்கு ஏதாவது ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்ஸ் கிடைக்குதான்னு பார்ப்போம். வெயிட் பண்ணலாம், ஒரு நல்ல ப்ரோமோ நாளைக்காவது ரிலீஸ் பண்ணுறாங்களான்னு சொல்லி. அதுவுமே இல்லாமல் ப்ரோமோவே இல்லாமல் ஒரு நல்ல சீன் வந்துச்சுன்னா நம்ம வந்து எப்படி சொல்கிறது, அன்எக்ஸ்பெக்டட் சர்ப்ரைஸாக இருக்கும். பட் இவங்க கிட்ட சர்ப்ரைஸ் எதிர்பார்க்கலாமான்னு தெரியல. பட் கண்டிப்பாக நம்ம பாரி சார் சொன்ன மாதிரி காவேரி வந்து காதலை சொல்கிற காட்சி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒருவேளை அதுதான் வந்துட்டு டெலகாஸ்ட் ஆக இருக்கா நாளைக்கு எபிசோட்லாம் என்னன்னு தெரியல. ஸோ நமக்கு ப்ரொமோ இல்லாமல் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு த்ரில்லிங்கோட அந்த பார்க்கறது இன்னும் ஒரு தனி கிக்கு தான். ஸோ பார்க்கலாம், ஒருவேளை லேட்டாக ப்ரோமோ ரிலீஸ் பண்ணுறாங்களா இல்லை ப்ரோமோ ரிலீஸ் பண்ணாமல் டேரெக்டாக நாளைக்கு எபிசோடா அப்படின்னு சொல்லி. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.